சத்து மாவுக்கு நான் வந்து அரைக்கிறது வந்து 1 கிலோ சிகப்பரிசி பாருங்க. அது வந்து அரை கிலோ கருப்பரிசி, அரை கிலோ வந்து சம்பா கோதுமை, அதுக்கப்புறமா வந்து அரை கிலோ வேர்க்கடலை, உடச்சக்கடலை அரை கிலோ போடுறேன் நான். அரை கிலோ வந்து கம்பு, அதுக்கப்புறம் வந்து வரகரிசி அரை கிலோ, வரகரிசி வந்து அரை கிலோ போடுறது. அதை வந்து மூங்கில் அரிசி கால் கிலோ. ஏன்னா இது ரேட் அதிகம், அதனால் வந்து நான் கால் கிலோ தான் போடுறேன் நான் இது. அதுக்கப்புறம் சோளம், மஞ்சள் சோளம் வந்து இது ஒரு கால் கிலோ, வெள்ளை சோளம் ஒரு கால் கிலோ, அது வந்து பாதாம் வந்து கால் கிலோ போடுறேன் நான். பாதாம் கால் கிலோ, முந்திரி கால் கிலோ போடுறது. அதுக்கப்புறம் வந்து பால்ரி 100 கிராம் போடுவேன். ஜவ்வரிசி 100 கிராம் வந்து போடுறது. அதுக்கப்புறம் வந்து சோயா பீஸ், இது வந்து ஒரு 150 கிராம் வாங்கியிருக்கேன் நான் போடுறது. 10 கிராம் ஏலக்காய். இது கூட வந்து நான் இன்னும் பிஸ்தா பருப்பு போடுவேன் நான். இந்த வாட்டி வந்து பில்லில் போட்டேன், போடலை, அவங்க மறந்துட்டுருக்காங்க. அதனால் இது வரைக்கும் வந்து எத்தனை பொருள் பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15 ஐட்டம் போடுவேன் நான். ஏலக்காவோடு சேர்த்தா 16 ஐட்டம். இது வந்து சத்தானது உங்களுக்கு. என் பையனுக்கு டெய்லி காலேஜுக்கு போகிறதுனால இதை அரைச்சி வச்சுட்டோன்னா எனக்கு வந்து இது ஒரு 3 மாதம் வரும் உங்களுக்கு அரைச்சி வச்சேன்னா. காலையில் டிஃபனுக்கு பதில் இப்போ பசங்களுக்கு இந்த மேகியெல்லாம் நான் செஞ்சு கொடுக்க மாட்டேன். இதுதான் கஞ்சி காய்ச்சி கொடுத்துருவேன் காலையில். காலேஜுக்கு போகிறதுக்கு டிஃபனுக்கு இது கஞ்சி காய்ச்சி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் நல்லது, அது உடம்புக்கு. இந்த மாதிரி செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு இதெல்லாம் வாங்கினோன்னா ஒரு 2000 ரூபாய்க்குள்ளே ஆகும், அவ்வளோதான் உங்களுக்கு. சரிங்களா? இதை சத்து மாவு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி அரைச்சிடுறதுங்க. Thank you.